அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் காதிரியா டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
மிகப்பெரிய உலமாக்களினுடைய மதிப்புமிக்க நேசராக ஆண்டோர்களும் மதிக்கக்கூடிய ஆன்மீகத்தின் கருத்துகள் ஊற்றெடுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் முஹிப்புல் உலமா மரியாதைக்குரிய அல்ஹாஜ் மாரூஃப் காக்கா அவர்களை உங்களுக்கு முன்னால் சீரிய சொல் தர உங்கள் அனைவரின் சார்பாக அழைக்கிறேன். இசைகளின் வரிசைகளில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கான மகுடம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்ம தஃஹீமா. ஒரு அற்புதமான அருமையான மனம் கவர்ந்த ஒரு நிகழ்ச்சியிலே மிக சிறப்பான முறையில் கலந்து கொள்வதற்கு தௌஃபீக் செய்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் என்னுடைய கண்ணியத்திற்குரிய ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹசரத் உள்பட அத்தனை உலமா பெருமக்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள், இவங்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு எண்ணம் தோன்றுகிறது, பேசாம அந்த பக்கமா உட்கார்ந்துருந்தா கொஞ்சம் சேஃப்டியா இருக்குமே. எல்லாமே மாஷா அல்லாஹ் ஒவ்வொருவருமே நான் வியக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனா மானசீகமா என்னுடைய உஸ்தாதுமார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொருவரிடமிருந்தும் நான் ஏதாவது கற்றுக்கொண்டே இருக்கிறேன். அதுவும் குறிப்பாக ஒரு அலர்ஜி மாத்திரைன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு மாத்திரை தரும்போது அந்த மாத்திரை எஃபெக்ட் ஏதாவது ஏற்பட்டு படாமல் இருக்கிறதுக்கு அலர்ஜி மாத்திரை ஒன்று தருவாங்க. என்னடா நம்ம அலர்ஜி மாத்திரையை காணாமேன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அது வேற யாரில் கண்ணியத்திற்குரிய நமது ஹுசைன் மன்பை ஹசரத் அவர்கள். ஏன்னா ஒரு 4 பாட்டு எழுதின உடனே லேசா அந்த கிபுரு எட்டி பார்க்குமோன்னு நினைக்கிற நேரத்தில் ஹசரத்துடைய ஒரு பாட்டு வந்துடும். அல்லாஹ் அக்பர். அந்த பாட்டு வந்த உடனே நம்ம எழுதுறது பாட்டு மாதிரி அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அந்த கிபுரு டக்குன்னு மாற்றம் இறங்கிரும். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஹசரத்து வந்தது ரொம்ப சந்தோஷம். இப்ப வேற என்ன விஷயத்தை சொல்லி துவங்கலாம்னு நினைக்கும் பொழுதுதான் கண்ணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க. அம்மா பி நிஅமத்தி ரப்பிக பிமா ஹதீஸ். அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு இந்த 200 பாடல்கள் அல்லாஹ்வுடைய பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது, எழுதியிருக்கிறேன் என்று சொன்னால், இதற்கு முன்னால் ஆரம்பமாக உள்ள அல்லாஹ்வுடைய அந்த நியாமத், நான் ஆரம்ப காலங்கள்ல ஏதோ பாட்டு எழுதணும் அப்படிங்கிற ஐடியாவெல்லாம் இல்லை. 2010 ஒரு கச்சேரியில அபுல் பரக்காத் அவர்களுக்கு ஒரு கவிஞர் பாட்டு எழுதி கொடுத்து துபாயில படிக்கிறார். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, சொல்லெல்லாம் நபிகளாரின் சொல்லாகுமா அப்படின்னு. இது எனக்கு மனதை வந்து உறுத்தியது. ஒரிஜினல் சினிமா பாட்டுடைய அந்த வரிகளே முதல்ல வருது, நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஷார்ஜாவில் நடக்குது. ஷார்ஜாவில இருந்து துபாய்க்கு நானும் என்னுடைய நண்பர் ஒவ்வொரு வந்துகிட்டே இருக்கிறோம். அப்படி வந்துகிட்டே இருக்கும் பொழுதுதான் இந்த வார்த்தைகள் வேற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு சிந்திக்க சிந்திக்க வந்ததுதான் முகமெல்லாம் முகமது நபி போல் முகமாகுமா, அகமெல்லாம் அகமது நபி போல் அகமாகுமா என்ற பாடல். அந்த நியமத்து அல்லாஹ்வுடைய நியமத்து அங்கிருந்து தான் துவங்கியது. அதுல இருந்து அல்லாஹ் அக்பர் இந்த 200 பாடல்கள் எழுதுவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்திருக்கிறான். சொன்னாங்க, வாழ்நாள் எல்லாம் போதாதே வள்ளல் நபி புகழ் படம் என்ன சொல்லுவாங்களே, அதே அடிப்படையில் நான் அல்லாஹ் தஆலா எனக்கு தந்த வரிகள் தான். வார்த்தை முழுதும் நான் வார்த்தை கொடுத்தாலும் வாழ்த்து நிறைவாகுமோ நபியே, வாழ்த்து நிறைவாகுமோ என்ற அந்த வரிகளை செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். இப்ப கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனக்கு தரப்பட்ட நேரத்துல நான் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையினால் அந்த 200 பாடல்களையுமே எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி முழுமையாகவோ அல்லது வேற ஒரு பொருளில் பாடியிருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு வரி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றிய வரி இல்லாமல் இல்லை. அப்ப எதை சொல்வது, எதை விடுவது? ஆகையினால் என்னுடைய உரையை இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் சுருக்கிக் கொள்வதற்கு ஏதுவாக நான் தலைப்பை நீட்டிக் கொள்கிறேன். தரப்பட்ட தலைப்பு என்ன? இசை வரிகளில் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை சற்றே நீட்டுகிறேன். இறை வசனங்களின் அடிப்படையில் அமைந்த இசை வரிகளில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று நான் நீட்டிக் கொள்கிறேன். அப்ப எந்தெந்த பாடல்களிலே என்னுடைய பாடல்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுத வைத்த பாடல்கள்ல இறை வசனங்கள், அதற்கு முன்னால் படித்த அந்த தஃசீர், அதுக்கு முன்னால் படித்த அந்த வசனங்களுடைய அந்த மாரிஃபத்துடைய விளக்கங்கள், இன்னும் அதை தொடர்பான ஹதீஸ்கள், இந்த ஹதீஸ்கள் மனதிலே பதுங்கியிருந்து மனதிலே பதிந்து அது பிந்திய காலத்துல பாடலாக எழுதும் பொழுது அது அந்த கவிதை வரிகளிலே வந்து அமர்ந்ததே, அந்த வேப்பைத்தான் இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். முதலாவதாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் என்னுடைய தந்தை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆவின் பலனாகவும் என்னுடைய சகோதரர் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய முன்னறிவிப்பின் தொடர்ச்சியாக நான் வந்திருக்கிறேன். இது ஹதீஸுடைய ஒரு பகுதி, ஹதீஸ் தொடர்கிறது. இந்த பகுதி எடுத்துக்கிறீங்க, இது எப்பவோ படித்தது. இப்ப இதற்கு தொடர்பான வசனம் என்ன? அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சூரா அல் பகராவோட அந்த 129 வசனம் சொல்கிறான் இல்லையா? ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ இருக்குது, ரப்பனா வபஅத் ஃபீஹிம் ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக. யார் பேர் ரஹ்மானே, நீ ஒரு ரசூலை அனுப்புவாயாக, அவர் இவர்களுக்கு வேத வசனத்தை ஓதி காமிப்பார். வசனம் தொடர்கிறது. அதே சமயம் 61 சூரா சஃப் அதுல 6வது வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கூறுகிறான், வீத கால ஈசா இப்னு மரியம் யா பனி இஸ்ராயீல இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திகல் லிமா பைன யதைய மினத் தௌராத்தி வ முபஷ்ஷிரன் பிரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். பனி இஸ்ராயேல் பார்த்து ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் உங்களுக்காக அனுப்பப்பட்ட நபியாக இருக்கிறேன், தௌராத் வேதத்தை மெய்ப்படுத்தவனாக இருக்கிறேன், எனக்கு பின்னால் வர இருக்கிற அந்த நபி ரசூலை பற்றி முன்னறிவிப்பு செய்வனாக இருக்கிறேன், அவருடைய பெயர் அஹ்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப இந்த வசனத்திற்கு தொடர்பான இந்த ஹதீஸ், இது நான் பாடல் எழுதி துவங்குகிறது 2010. நான் இதற்கு முன்னாடி அந்த படித்த ஹதீஸ், அந்த வசனங்கள், அதனுடைய தப்சீர் இது மனத்தின் ஆழத்திலே இருக்கிறது. பின்னாடி இது பாடலாக வரும்பொழுதுதான் இப்ராஹிம் நபியின் துஆவில் இந்த உலகம் வந்தவரே, இறைவனை கண்டவரே, வாருங்களேன் காட்சி தாருங்களேன், ஈசா இப்னு மரியம் நபியின் நற்செய்தியானவரே, நன்மறையாய் வாழ்ந்தவரே, வாருங்களேன் காட்சி தாருங்களேன் என்ற வார்த்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நேரத்தில் எழுப்பி கொண்டு தந்தான். அது இந்த பாடலுடைய முதல் வரியாக அமைப்பதற்கு அல்லாஹ்வே தௌஃபீக் செய்தான். இந்த ஒரு விஷயத்தினோடு சொல்லிடுறேன்னு பாடுறேன்னு யாரும் தப்பா நினைச்சுக்கிற வேணாம். ஏன்னா இப்படித்தான் துபாயில் ஒரு பாட்டை எழுதிட்டு அந்த பாட்டை படிச்சு காமிச்சா கரெக்டாக பாடுவாருன்னு ஆமன் சாலிக்கு ஹாங்காங் ஃபோன் போட்டேன். ஆமன் சாலிக்கு நான் வரல, ஹாங்காங் ஃபோன் போட்டு ராகம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தா கொஞ்சம் நேரத்தை முது தோலை யாரோ தட்டினாங்க. யாரும் பார்த்தா என் மகன், பாப்பா பாட்டு எழுதுங்க பாடாதீங்க அப்படின்ட்டான். இது பார்த்தா தூரத்தில் பார்த்தா எங்கள் வீட்டுக்காரமாவே சிரிக்கிறாங்க. ஆயிரம் புளி வரைக்கும் எழுபதோடு சரி பாடுறதில்லை. அது காலை இலவச மாஷா அல்லா இப்போ அவளே பாடவும் செய்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். ஆக இந்த குர்ஆனுடைய வரிகள் தான் இந்த கவிதையுடைய முதல் வரியாக நமக்கு வந்து அமர்ந்தது. ரெண்டாவது பாருங்க, சற்று முன்னால் நமது காஜா ஜமாலி அவங்க ஒரு வசனத்தை சொன்னாங்களா இல்லையா? சூரா அல் பகராவுடைய 143வது வசனம், வகதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தன் வசத்தன் லிதகூனு ஷுஹதா அலன் நாசி வ யகூனு ரசூலு அலைக்கும் ஷஹீதா இல்லையா? அப்ப அந்த குர்ஆன் அந்த வசனத்துடைய தப்சீர் விளக்கத்தையும் சொன்னாங்க.
இது ஒரு வசனம். இன்னொரு வசனம் 33 சூரா அஹ்ஸாப்ல வரக்கூடிய 46வது வசனம். அங்கெல்லாம் தஆலா என்ன சொல்றான்? யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதம் வ முபஷ்ஷிரம் வ நதீரா. அந்த வசனம் இருக்குது. இப்ப இந்த வசனம் என்ன? யார் நபியை உங்களை சாட்சியாளராகவும் நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வராகவும் அனுப்பியிருக்கிறோம். இது ஒரு வரி. அதே சமயம் சூரா பக்கராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அசல் சொன்னது போல உங்களை ஒரு சிறந்த ஒரு சமுதாயமாக வைத்திருக்கிறோம், நீங்கள் முந்தைய சமுதாயத்திற்கு சாட்சி சொல்வதற்காகவும் உங்களுக்கு உங்களுடைய நபி சாட்சி சொல்வதற்காகவும் வருதா இல்லையா? இந்த ரெண்டு வசனத்தை வச்சுதான் ஏக நபிக்கு ஏக இறைக்கு நபியை சாட்சி, ஏகன் அவனே நபியின் சாட்சி, நாளை நூறு நபிக்கு சாட்சி, நாமே அன்று சொல்வோம் சாட்சி, சாட்சி சொல்லும் நாம் எல்லோரும் நாளை நபியை காணலாம் என்ற வரிக்கு இந்த வசனங்கள் தான், இந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் தான் என்றோ படித்தது. அன்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்னுடைய நினைவுக்கு கொண்டு வந்து தந்தான். புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கு தான். அதே மாதிரிதான் அடுத்தாப்புல வரக்கூடிய இது ஒரு தஃசீர் ஒன்று 2006வது வருஷத்துல நான் படித்தேன். இந்த தஃசீர் வரும்போது ஒரு சிந்தனை வந்தது. என்ன சிந்தனை என்று சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சூரா பக்கராவுடைய 156வது வசனத்துல தன்னுடைய ஹபீபை பற்றி சொல்கிறான் இல்லையா? கமா அர்சல்னா ஃபீக்கும் ரசூலன் மின்கும் யத்லு அலைக்கும் ஆயாத்தினா வ யுஸக்கீக்கும் வ யுஅல்லிமுக்கும் கிதாப வ ஹிக்மத வ யுஅல்லிமுக்கும் மா லம் தகுனு தஅலமுன். இந்த வசனத்துடைய நிறைவு பகுதியில் அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த நபி உங்களுக்கு நீங்கள் அறியாத எல்லாம் கற்றுக் கொடுப்பார்கள் என்று. அதே சமயம் முதலாவது இறங்கிய அந்த 5 வசனங்கள் இருப்பார்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ கலக்கல அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம். நான் தான் எழுதுகோலை கொடுத்தோம், அந்த எழுதுகோலை கொண்டு அறியாதை எல்லாம் கற்றுக் கொடுத்தோம் என்று அந்த விளக்கம் அங்கே இருக்கு. இப்ப இங்க எழுதுகோள் கலம் அறியாதையை கற்றுக் கொடுக்கும் என்று வருது. அங்க பார்த்தீங்கன்னா நபி அறியாதை எல்லாம் கற்றுக் கொடுப்பார் என்று வருது. அப்ப இந்த நபி யாரு, அந்த கலம் என்ன, அப்ப ரெண்டுமே ஒன்றுதானோ என்ற ஒரு சிந்தனை மனதிலே வருகிறது. உடனே இந்த சிந்தனை அன்று இருக்கக்கூடிய காதிய தைக்காவுடைய அந்த தலைவர் ஷேக் உங்களுடைய கண்ணியத்திற்குரிய மருகும் ஷோய்வால் மிசா மாமா அவர்கள், என் மாமா அவர்கள் சென்றேன் துபாய்க்கு அப்ப வந்திருந்தாங்க. நேரா அவங்கள்ட்ட போய், மாமா இந்த மாதிரி விஷயம் இங்க இந்த அர்த்தம் இருக்குது, இங்க இது சொல்லப்படுகிறது, அப்ப கலமும் ரசூலும் ஒன்றுதானா, இந்த சிந்தனை சரிதானா? ஏன்னா குர்ஆனுடைய ஆளுக்கள் தைரியத்தனும் தங்கள்காரன் நீங்க விளக்கம் சொல்லிக்கிட்டே போயிடக்கூடாதுல்ல, இது ரெண்டும் சரிதானா என்று அவங்களை கேட்கும் பொழுது அவர்கள் அதை அங்கீகரித்தார்கள். சூஃபியாக்களுடைய கூற்று இப்படி இருக்கிறது, இன்னும் சில ஆலயங்கள் ரூஹுல் பயான் தஃசீரிலும் இது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே கலாம் என்று சொல்வதும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் குறிப்பிடுகிறது. அல்லாஹ் தஆலா முதலாக நூரை படைத்தான், ரசூலைத்தான் குறிப்பிடுகிறது. அல்லாஹ் தஆலா அக்கலை படைத்தான், ரசூலைத்தான் குறிப்பிடுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கலத்தை படைத்தான், அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் குறிப்பிடுகிறது என்ற அந்த சொல்லுடைய அந்த விளக்கங்கள் எல்லாம் மனதிலே பதிந்ததுதான் பின்னாடி யா முஸ்தபா நீ ஆரம்பமாய் வந்த ஒளியே என்ற அந்த படத்திலே எழுதுகோலாகி எழுதவில்லை, அந்த எழுதும் கோலை நீதான், அதனால் தேவையில்லை என்ற வரியை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அந்த இடத்துல ஓதியை நினைவுக்கு கொண்டு தந்தான். அது அந்த வரியில அப்படியே கவிதையாக வடிக்கப்பட்டது. அல்லாஹ் அக்பர், புகழ் நன்றி அல்லாஹ் தான். அதே மாதிரி திருமறை குர்ஆனுடைய வசனங்கள், அந்த தப்சீர்கள் எப்போதுதான் படிக்கிறோமோ அவருடைய முக்கியமான விளக்கங்கள் மனதிலே பதிந்திருப்பது. அது வந்து பயான் முறை மேடைகள் நாம பேசுறோம், ஆனால் கவிதைகள் சொல்றது. ஆனால் பின்னாடி கவிதைகளாக எழுதும் பொழுது, பாடல்கள் எழுதக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும் போது இந்த வசனங்களை எல்லா தாலா நினைவு கொண்டு வந்து அதை கொண்டு வந்து புற வைக்கிறான். நாதர் நபி காதலிலே நான் கவி பாடுகிறேன் என்று என்னுடைய ஒரு பாடல். இந்த படத்துடைய இந்த பாடல் ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த பாடலுக்கு முதலாவது மரியாதைக்குரிய நம்ம தேங்காய் தேங்கி சர்வ முஸ்பாய் ஹசரத் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்களுடைய அந்த பானச்சுவர் மற்றும் அந்த புர்தா ஷெரீஃபுடைய தமிழாக்கம் அவர்கள் துபாய்க்கு வந்திருக்கும் போது எனக்கு தந்தாங்க. பெரம்பலூர்ல வச்சு அவருக்கு ஏற்பட்ட நட்பு துபாயிலும் தொடர்ந்து ஒரு ரமலான் மாதத்தை அவரை வரவழைத்திருந்தோம். அதை தொடர்ந்து அவர்கள் எப்பவுமே கான்டாக்ட்ல இருக்கும்போது அவர்கள் நூலை தந்தார்கள். அந்த நூலில் புர்தா ஷெரீஃபுடைய சில விளக்கங்கள், அந்த விளக்கங்களை தான் நான் முதலில் அதை வைத்தேன். மென்மையிலே அவர் மலரென்றால் மேன்மையிலே வான்மதியாய் கொடையிலே கடலும் என்றே பூசரியும் பாடுகிறார், வீரத்தில் அவர் காலம் என்றே புர்தாவில் போகிறார், புர்தாவின் உரிமையிலே புனிதரை நான் காணுகிறேன் என்ற அந்த வரியை எழுத முடிந்தது. அதற்கு மூல காரணமாக இருந்தது கண்ணியத்திற்குரிய நமது தேவை மிஸ்பாஹி ஹசரத் அவர்கள் தான். அடுத்த ஸ்டான்ஸாவுடைய அந்த படித்த நூல்கள், அடுத்த ஸ்டான்ஸாவில தான் மஸ்லிம் ஷெரீப் மரியாதைக்குரிய அபுதாயிர் ஹசரத் அவர்கள் இந்த ஃபஹ்மியா பப்ளிகேஷன்ஸ் அவர்கள் பதிவு செய்த இந்த மஸ்லிம் ஷெரீஃப்ல, அந்த மஸ்லிம் ஷெரீஃப்ல மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு கருத்து. அவங்க சொல்றாங்க, ஒரு ஆள் வந்து ஒரு விதையை கொண்டுட்டு இருந்தார். அந்த விதையை கொண்டு வந்து ஒரு நிலத்துல வைக்கிறார், நிலத்திலே விதைக்கிறார். அந்த விதை செடியாகிறது, அந்த செடி மரமாகிறது, அந்த மரத்திலிருந்து கிளை வருகிறது, அந்த கிளையிலிருந்து காய் ஆகிறது, அந்த காய் வந்து கனி ஆகிறது என்றெல்லாம் சொல்லிவிட்டு கேட்கிறார்கள், உங்கள் கையில் அந்த கனி கிடைப்பதற்கு ஆரம்பமாக இருந்தது என்ன என்று கேள்வி கேட்டுவிட்டு பதில் சொல்கிறார்கள். பொதுவாக நாம் சொல்வோம் அந்த விதையை விதைத்ததுதான் என்று. ஆனால் மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், இல்லை இல்லை, அந்த விதையை விதைப்பதற்காக கொண்டு வந்தாரே அதுதான் முதலானது. அதனால் தான் தானே தன்மொழியாய் இருந்த அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தன்னிலிருந்து நூரே முஹம்மதியா என்ற அந்த விதையை எடுத்தான், அதை ஆதமின் மண்ணிலே விதைத்தான். அது நூஹ் நபி என்ற கிளையானது, இப்ராஹிம் நபி என்ற மரமானது, இஸ்மாயில் நபி என்ற கிளையானது, முஹம்மது பின் அப்துல்லா என்ற காயானது, அது முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கனியானது நம் கையில் வந்து விழுந்தது என்ற கருத்தை மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்னவியிலே அருமையாக கூறியிருக்கிறார்கள். அதைத்தான் இந்த பாடல்கள் அடுத்ததாக வைத்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் முதலிலே விதைத்தான், ஆமினாவில் கனிய வைத்தான், ஆம் மசனவியின் உவமையிலே மன்னரை நான் காணுகிறேன் என்ற இரண்டாவது ஸ்டான்சா இந்த படத்தில் இந்த பாடலை வைப்பதற்கு இந்த மஸ்னவி ஷரீப், படித்த மஸ்னவி ஷரீப் அங்கே கை கொடுத்தது. புகழும் நன்றியும் அல்லாஹுக்குத்தான். இவை ரெண்டுலையுமே உவமை உவமை என்று சொல்லியாகிவிட்டது. இப்ப மூன்றாவது ஸ்டான்சா எழுதணும். மூன்றாவது ஸ்டான்சா எந்த இலக்கிய நூலுக்கு போகலாம் என்ற சிந்தனை வரும்பொழுதுதான் இலக்கிய இஹ்யா உலூமுத்தீன் இதில் ஏதாவது வரிகள் கிடைக்கான்னு பார்த்தா அந்த நேரத்துக்கு கிடைக்கல, அல்லாஹ்வுடைய நாட்டம். அப்பொழுதுதான் குர்ஆனிலே இருக்கக்கூடிய சில வசனங்கள் எல்லாம் என் நினைவுக்கு அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து தருகிறான். அதுலதான் முதலாவது நான் பேர் கொடுத்த மண்ணை எரிந்த பொழுது நீங்கள் எரியவில்லை, இறைவன் தான் இருந்தேன் என்று உரைத்தான் என்று அந்த வரியை சேர்க்க முடியுது. ஒமா ரமைத்த இது ரமைத்த வலாக்கின் அல்லாஹ் ரமா. அடுத்த அடியிலே நபியின் கரம் இருந்த இடம் தன் கரமே இருந்தது என்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அதற்கு ஏதுவாக எதுல்லாஹி ஃபௌக ஐதீஹிம் என்ற அந்த சூரா ஃபத்ஹுடைய வசனம் நினைவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு கொண்டு தந்தான். அது அடுத்த வரியாக சேர்க்கப்பட்டது. மூன்றாவது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்றான் இல்லையா, மா யன்திகு அனில் ஹவா இன்ஹு இல்லா வஹீ யூஹா, இதை வைத்துதான் நபி பேசும் வார்த்தையெல்லாம் தான் வார்த்து கொடுத்தது என்றான் என்று சொல்லிவிட்டு விரைவிலே வேதம் தரும் உண்மையிலே, இந்த இடத்துலையும் பாருங்க, வேதம் தரும் உவமையிலே நான் எழுத போறேன். ஏன்னா முதல் ரெண்டு வரியில உவமை உவமை என்ற வார்த்தை பிரயோகம் உபயோகப்படுத்தப்பட்டது. மூன்றாவது இதிலேயே அதே வார்த்தை உபயோகப்படுத்தான்னு சொன்னா பேனா நகர மாட்டேங்கிறது, எழுத முடியவில்லை. எங்கேயோ ஒரு தவறு செய்கிறோம், அதான் அல்லாஹ்வுடைய ஃபழ்ல். ஏதோ ஒரு தவறு செய்கிறோம், ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது. ஏன்னா நான் எப்பொழுதும் சொல்வது, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் புகழவில்லை. நான் பேசுறேன், இந்த மைக் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல நம்மை மைக்காக வைத்து தன்னுடைய ஹபீபை அவன் புகழ்ந்து கொண்டிருக்கிறான். அதுதான் ஹகீகத்தான விஷயம். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்னுடைய நபியை பற்றி பாடக்கூடிய வரியை நான் தான் தருவேன், நீ ஏன் முந்திக் கொள்கிறாய் என்று சொல்வது போல் மனம் அமைதியடையவில்லை. மீண்டும் மீண்டும் என்ன வார்த்தை போடலாம் சொல்லும் பொழுதுதான் அவைகள் வேண்டாம், உண்மையினால் ஆன உண்மையாக இருக்கலாம், ஆனால் இது அப்பட்டமான உண்மை. ஆகவேதான் வேதம் தரும் உண்மையிலே வேந்தரை நான் காணுகிறேன் என்று அந்த வரியை போட்டவர்கள் தான் அந்த கவிதை எனக்கு நிறைவாக இருந்தது. இப்படி நாம் எழுதிய கவிதைகள் பெரும்பாலான பாடல்கள் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு திருமறைய குர்ஆனிலே என்ன சொல்லி இருக்கிறானோ அந்த வரிகளைத்தான் அந்த கவிதையை நாம் போடக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தான். அல்லாஹ் அக்பர். இந்த மாதிரி நிறைய கவிதைகள் தனிப்பட்ட முறையில் எழுதினால் கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழக்கூடிய அந்த வரிகளை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுவே மனதிலே உதிக்க வைக்கிறான் என்பதுதான் உண்மை.
ஒரு கவிஞர், தமிழ் கவிஞர் எழுதினாரு. என்ன எழுதியிருக்காரு? கவிதைக்கு பொய் அழகு என்று. நிச்சயமாக இதை நாம் ஏற்றுக்கொள்வதில்லை. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பாடக்கூடிய அத்தனை கவிதைகளிலுமே சத்தியத்தையே முறைக்கிறோம். உண்மையே அதில் இருக்கிறது, மெய்யே அதில் இருக்கு, அதில் பொய் கிடையாது. அதனாலேயே என்னமோ தெரியல, இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுத்த உடனே ஒரு பாடல் ஒன்று எழுதக்கூடிய ஒரு எண்ணம் வந்தது. இதுக்காக இல்லை, வழமையா வர்ற மாதிரியான எண்ணம். சரி, என்ன ராகத்தை எழுதாம பார்க்கும்போதுதான் ஒரு ராகம் வந்து அந்த ராகத்தின் அடிப்படையில பாடல் எழுதி, மெய்யிலே சிறந்த மெய்யிலே உயர்ந்த மன்னவர் பெருமானே, உம்மை அறிந்து கொண்டால் உம்மை புரிந்து கொண்டால் சுவனம் நுழைவேனே என்று அந்த ஒரு பாடல் வரிகளை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனதிலே போட்டான். அதை எழுதி வைத்து விட்டுதான் இங்கே வந்தேன். இன்னொரு விஷயம் சொல்லணும், அல்லாஹ்வுடைய அந்த ஹபீப் மேல எழுதக்கூடிய அந்த கவிதைகளுக்கு பெரிய ஒரு ஆச்சரியமான அல்லாஹ்வுடைய ஃபதல் என்னன்னு சொன்னால், எனக்கு ஒரு 4 வருஷம் ஒரு 3 வருடங்களுக்கு முன்னால ஆங்கியோ பண்ணேன். இந்த ஆங்கியோ பண்ணும்போது இங்க துபாயிலேருந்து இங்க வந்து பண்ணோம்னா ஒரு 2 மாசம் ரெஸ்ட். கண்ணியத்திற்குரிய நண்பர்களும் பார்க்க வந்தாங்க. 2 மாசம் ரெஸ்ட். உடனே பாருங்க, மனதில் ஒரு எண்ணம் வருது, 2 மாசம் ரெஸ்ட் இருக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் ஒரு 5 பாட்டாவது எழுதிடணும், அதாவது ஒரு 4 பாட்டாவது எழுதிடணும் சொல்லிட்டு நேராக ஒரு A4 paper, ஒரு 2 பேப்பரை வாங்கிட்டு வந்து ஒரு பேனாவை கொண்டு வந்து எல்லாரும் அப்படி வச்சாச்சு. சுபூர்லேருந்து நைட்டு வரைக்கும் வேறு வேலையே கிடையாது, பாட்டு எழுதுகிற வேலை தான். எழுதிடலாமா? அல்லாஹ் மீது ஆணையம் சொல்கிற 2 மாசத்துல ஒரு வரி கூட வரவில்லை, ஒரு கருத்து வர மாட்டேங்குது. இதற்காக கூட நான் சினிமா பாட்டவர் கேட்டேன். என்னுடைய பாடல் நிறைய திரை இசைகள், தீன் இசை ஆகையினால நிறைய பாடல்களை இதை கேட்டேன். ஏதாவது ஒரு ராகம் கேட்ச் ஆகுதான், ஒரு ராகமும் கேட்ச் ஆகல, ஒரு பாட்டும் வரவே இல்லை. சரி, 2 மாசமா முடிஞ்சு ஓ நம்ம டப்பா காலியாயிருச்சுன்னு நினைக்கிறேன் என்று நினைத்து கொண்டு துபாய்க்கு திரும்பி போறேன். போன உடனே உங்களுக்கு தெரியும், 2 மாதமாக பாடல் எழுதலை, 2 மாதமாக ஒரு வேலையும் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு இதா இருக்கும், அங்கே ஒர்க் லோடு இருக்கும். சரி, நிறைய ஃபைல்ஸ் பார்க்க வேண்டியிருக்குது, கணக்கு வழக்கு பார்க்க வேண்டியிருக்குது என்று சொல்லி நேராக உட்காந்து காலையில் ஆஃபீஸ் போயாச்சு. 10 மணிலேருந்து சாயங்காலம் 6:30 மணி வரைக்கும் ஆஃபீஸ். 6:30 மணிக்கு மகரிப் தொழுகை முடிச்சிட்டு வர்றேன், கடகடன்னு அடுத்த பாட்டு வந்துருச்சு. அல்லாஹ் அக்பர். 2.5 மாதம் 2 மாதமாக ஓய்விலே இருக்கிறேன், தனிமையிலே இருக்கிறேன், ஃப்ரீ டைம், ஒரு பாட்டு வரல, ஒரு வரி வரல. ஆனால் மீண்டும் அலுவலகத்துக்கு நான் செல்கிறேன், அலுவலக வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன், மைண்டில் அலுவலக ஒர்க்கெல்லாம் நிறைய இருக்குது. அந்த தருணத்தை இடையில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவன் ஹபீபை போடக்கூடிய பாடலை எனக்கு தந்துட்டான். எதற்காக சொல்றேன், அல்லாஹ்வுடைய கிருபையினால 200 பாடல்களும் ஒரு பாடல் கூட நான் ஓய்வாக இருக்கும்போது எனக்கு வந்ததில்லை. இந்த உலக காரியங்கள் வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த வேலைகள் கூட சில சமயத்தில் வீட்டில் சில சின்ன பிரச்சனை வரலாம், வாக்குவாதங்கள் வரலாம், குடும்பத்துல, வியாபாரத்துல, பல காரியங்களிலே. ஆனா அப்படியெல்லாம் ஒரு பரபரக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இடையில் இடையில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த பாடல்களை எழுதக்கூடிய அந்த தௌஃபீகை தந்த, அந்த வரியை தந்தான். எப்படின்னா, உன்னுடைய பிரச்சனை உன்னோடு, என்னுடைய பிரதி ஹபீபை நான் புகழ வேண்டும், அதற்கு உன்னை நான் கருவியாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறேன். ஆகவே உன் காரியத்தை நீ பார், என் காரியத்தை நான் பார்க்கிறேன் என்று சொல்வது போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரிகளை தந்து கொண்டே இருந்தான். அத்தனை பாடலும் அந்த பரபரப்பான சூழ்நிலையிலும் மற்ற வேலைகளுக்கு இடையில தான். எந்த அளவுன்னு சொன்னா, பாடாத நான் இல்லை நானே பயன்ப புகழ்மாலை தான் என்று ஒரு பாடல். 2 ஸ்டான்ஸா எழுதியாச்சு, 2 சரணம். மூணாவது சரணம் எழுதுற ஐடியாவெல்லாம் இல்லை. ஒரு 4 நாட்கள் கழித்து இப்ப நேரம் ஆமசாலிக்கு தகவல் கொடுக்கணும், தாஜின் தேர்ந்த தாஜிக்கு தகவல் கொடுக்கணும். ஒரு 4 நாட்கள் கழித்து நான் அப்படியே வீட்டுக்கு போறேன். போகும்போது ஒரு சிக்னல், இந்த சிக்னல்ல வெயிட் பண்ணும் பொழுது ஞாபகம் வருது, இந்த பாட்டுக்கு மூன்றாவது ஒரு ஸ்டான்ஸா வந்தா நல்லா இருக்குமே, ஆமா நல்லா இருக்குமே நினைத்து கொண்டிருக்கும் போதே அந்த சாலையிலேயே வரி வருகிறது. இங்க இருந்து அந்த பக்கம் கடந்து அந்த சிக்னல் போவதற்குள்ள அந்த மூணாவது ஸ்டான்ஸா வந்து விட்டது. நாளை மன்னர் ரசூல் வர வேண்டும், மன்னரையில் என்னை வாங்கி வைக்க வேண்டும் என்று அருமையான வரி டிராபிக் சிக்னல்ல தான் வந்தது. எதுக்காக நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்ல அவன் அவனுடைய பாணியில் அல்லாஹ்வை புகழ்கிறான், புகழ்வதற்கு நம்மை பயன்படுத்துகிறான். நேரம் காலம் எதுவுமே அல்லாஹ் தஆலா பார்க்கறதில்லை. என்னுடைய ஹபீபுடைய நேரத்தை நான் தான் எடுத்துக்கொள்வேன். ஹபீபுடைய விஷயத்தில் எல்லாத்தாலும் நேரம் காலம் பார்க்கறது இல்லையே, இல்லையா? மனைவியோடு இருக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னத்தி ஹல்கி சமாவாதி வல்லாஹ் அக்ஸிலா ஃபில் என்ற வசனத்தை இறக்கினான். அப்ப ஹபீபா இருந்தா என்னுடைய நேரத்தை நீங்க என்னோட வாங்கங்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்படி இருக்கும்போது அல்லாஹ்வை புகழக்கூடிய அந்த காரியத்தில் அவன் காலம் நேரம் பார்ப்பதில்லை. எப்படியாவது தன்னுடைய அடியார்களை கொண்டு அவன் வேலை வாங்குகிறான். அந்த விதத்திலே அல்லாஹ்வுடைய கரத்திலே ஒரு கருவியாக அவனுடைய ஹபீபை புகழ்வதற்கு அல்லாஹ் தஆலா என்னை உபயோகப்படுத்தியிருக்கிறான் என்று சொல்லும்போது இதைவிட ஒரு பேரின்பம், இதைவிட ஒரு திருப்தி, இதைவிட ஒரு மன அமைதி எங்கு கிடைக்கும்? இன்றும் நான் எழுதக்கூடிய பாடல்களை குறை சொல்லக்கூடிய உறவினர்கள், குறை சொல்லக்கூடிய நண்பர்கள், இதான வேலை, வர வேலை இல்லையாமாங்க. இதைவிட சிறந்த வேலை என்ன இருக்க முடியும்? இதுதான் அருமையான வேலை. இன்னும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவார்கள், திரைப்பட இசையில சொல்லலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். ஒருத்தர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் போட்டார், இந்த என்ன இருந்தாலும் சினிமா இசை தானு. இவர் வந்து காலங்காலமாக அந்த காலத்தில் நாகூர் ஹனீஃபா அவருடைய பாடல் கேட்டுக்கொண்டிருந்தவர் தான். உடனே என்ன பண்ண, யூடியூப்ல போய் நாகூர் ஹனீஃபா ஹாஜி அவருடைய அத்தனை பாடல்கள், அதற்கு பேரலாக இருக்கக்கூடிய ஹிந்தி பாடல்கள் அத்தனை ஒன்னா ஜாம் பண்ணி அவருக்கு அனுப்பிவிட்டேன். உடனே அடுத்து சப்ப கேட்டு, இது ஹிந்தி பாடல் தானே, ஏன் தமிழ் சினிமா ராம்டா ஹராமு, ஹிந்தி சினிமா ராம்னா ஹலால்னு எங்க சொல்லியா இருக்குது, இதை வகி வந்திருக்க அவனுக்கே சொல்லு அப்படின்னு. அப்ப அறிந்த ராகங்கள், அந்த ஆன்மீக கானங்கள், கவரிங் நகை இந்த பெட்டியில இந்த கவரிங் நகையை எடுத்துட்டு அதுல தங்க நகை உள்ள வச்சோம்னா பெட்டியிட மதிப்பு கூடுமா கூடாதா? இப்ப எப்பயே இருந்தா சினிமா ராகங்களுக்கு இன்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழக்கூடிய அந்த கண்ணியம் கிடைத்திருக்கு சொன்னா அந்த ராகங்கள் கொடுத்து வைத்திருக்கிறது. அந்த ராகங்களுக்காக அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம்மை தேர்ந்தெடுத்து இத்தகைய அழகிய வரிகளை கொண்டு வந்து இந்த பாடல்களை தந்திருக்கிறான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய காலம் கியாமத் ஆயுள் முழுவதும் அல்லாஹ்வையும் புகழ்ந்து, அல்லாஹ்வுடைய ரசூலை புகழ்ந்து, வலிமார்களை புகழ்ந்து, தோழர்களை புகழ்ந்து பாடக்கூடிய அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எனக்கு தந்தருவானாக என்று எனக்காக நீங்களும் மேடையில் இருக்கக்கூடிய ஆண்டோர்களும் துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர்களாக, இதை போல் இன்ஷா அல்லாஹ் டிசம்பரில் வரக்கூடிய காலத்திலையும் அந்த 200 பாடல்களையும் நூலாக வெளியிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலும் நீங்கள் அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டு எனக்கு சிறப்பித்து தர வேண்டும். அல்லாஹ்வுடைய அந்த ரசூலுடைய புகழ் மாலையை பாடக்கூடிய அந்த காரியத்துக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பு தந்ததற்கு மேலும் சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.